ஒவ்வொரு கதாபாத்திரமுமே நம்ம ரசிக்கிற மாதிரியும் சில சமயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை எமோஷனல் ஆகிற மாதிரி தான் இருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சோழன் கதாபாத்திரம் கொஞ்சம் நம்மளை எரிச்சல் படுத்துகிற மாதிரி இருந்தாலும் சில இடங்களில் நல்ல ஒரு எமோஷனலான சீக்வன்ஸும் அவருக்கும் வேறு வந்துடுது. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக ஒரு புது ஒரு ட்விஸ்ட்டு வைப்போம். ரொம்ப எல்லாம் கதை நல்லா போயிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் செட் ஆகாதுல்ல, நிலா வெளில போயிடுவாங்களோன்னு நினச்சா அவங்கள வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் வீட்டில் உட்காந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தா இவங்களை திருப்பி திருவண்ணாமலைக்கே போயிட்டு அங்கே போய் சர்டிஃபிகேட்லாம் வாங்கலாம், நான் அதெல்லாம் யாரும் வேணாம், நானே தனியாக போயிடுறேன் எங்கள் ஊருக்கு அப்படின்னா, இப்போ இவங்க எல்லாத்தையும் விட அந்த பொண்ணு மேலே அக்கறையும் பாசமும் ஒரு மெச்சூரிட்டி ஒரு முதிர்ச்சியும் இருக்க ஒரு ஆளாக யார் மாறிட்டாரு, நடேசன் அவர்கள் மாறிட்டார். அதனால தான் அவர் அதை முடிவெடுக்கிறார். என்னன்னா ஏற்கனவே முதல் தடவை போகும்போது அந்த பொண்ணோட வீட்டில் நிறைய பிரச்சனை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்லாம் எரிச்சாங்க அவங்க அப்பா அம்மாலாம். ஸோ இந்த சமயத்தை நானே கூட போனால் தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இவர் கூட கிளம்பி வந்து போகிறார். ஆனால் அதை வந்து சும்மா ஏதோ வம்படியாக போகிற மாதிரி வண்டியை நிறுத்தி காரில் ஏறி இவர் கிளம்பி போனாலும் கூட அங்கே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தா அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக உள்ளார போயிட்டு தொலைஞ்சிருச்சு வாங்கணும்னு சொல்லி போகும்பொழுது அங்கே இருக்க ஒரு ப்ரொஃபஸர் வந்து கால் பண்ணி, இல்லை ஆஃபீஸ் மேனேஜரோ யாரோ கால் பண்ணி இங்கே அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுறாங்க. அவங்க அண்ணன் கிட்ட வந்து இப்படி வந்திருக்காங்க அவங்க தங்கச்சி அப்படின்லாம் சொன்னோன்னே அவர் வேற வந்து அவளுக்கு அதை கொடுக்காதீங்க அப்படிங்க போகிறாரா, இல்லை நாங்கள் காசு போட்டு படிக்க வச்ச சர்டிஃபிகேட் உனக்கு எதுக்குன்னு கேட்டு வந்து பிரச்சனை பண்ண போகிறாராங்கிறது தெரியல. ஆனால் அவர் வர போகிறாரு, பிரச்சனை பண்ண போகிறாருங்கிறது தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது. ஸோ அவர் நேராக வந்து பிரச்சனை பண்ண வரும்பொழுது அந்த இடத்துல நடேசன் எப்படி நடந்துக்க போகிறார்? நடேசன் இங்கே ஊருக்குள்ளே ரவுடியாக இருந்த ஒரு ஆள் தான். ஆனால் அவருடைய வயதை மனசில் வச்சு சண்டையில் அவர் ஏதாச்சும் அவமானப்படுத்துகிற மாதிரி விஷயம் நடந்து கடைசியில் அந்த குடும்பத்தையே எதிர்த்துக்கிற மாதிரி வந்து இங்கேருந்து நம்ம ஆட்கள்லாம் கிளம்பி போய் சண்டையெல்லாம் போடுவாங்களா சேரன் சோழன் பாண்டியன் பல்லவன்? இல்லை அப்படின்னா நடேசனே பலார்னு சொல்லி இவங்க அண்ணனெல்லாம் ஒரு விடு விட்டு வந்து கிளம்பி வரப்போகிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ எது நடந்தாலும் சரி, அதுக்கு பிறகு இன்னும் கதையில் வந்து பரபரப்பாக இவங்களை பிரிச்சே தீரணும், இந்த குடும்பத்தை வந்து அழிச்சே தீரணும்னு அந்த சைட்லேருந்து நிறைய முடிவுகள் எடுக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ வந்து டிகிரி கிடைச்சதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்க வேலைக்கு போகலான்னு முடிவு எடுக்க போகிறாங்களா, அதில் என்னென்ன விஷயங்கள் மாறப்போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இதெல்லாம் வரப்போகுது, காதல் மலர்றது கூட லேட்டு, அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ப்ளஸ் கூடவே வந்து இந்த கார்த்திகா அண்டு சேரன் கல்யாண ட்ராக்லையுமே கார்த்திகா கல்யாணம் அப்படின்னு போட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. கடைசி நிமிஷத்தை கார்த்திகா ஓடி வர அளவுக்கு தைரியம் வரப்போதா, இல்லை சேரன் மனசு வந்து எனக்கு கார்த்திகா தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறாரா, அதனால குடும்பம் ஹெல்ப் பண்ண போதா, என்ன நடக்க போகுதுன்னு அந்த பக்கமும் கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க இந்த வீட்டுக்கு வந்தப்பறம் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வருங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.